வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகிறதா? மீண்டும் திமுக ஆட்சிக்கு வாய்ப்பா? ஓபிஎஸ்ஸின் கருத்து வியூகமா குழப்பமா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பிறகுதான் தன் அரசியல் பயணத்தை அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு என்ற மூலம்தான் தனித்து தொடங்கினார் முன்னாள் முதலமைச்சரான ஓபிஎஸ் அவர்கள். அதாவது பாஜக தலைமையிலான தேஜ கூட்டணியில் இணைந்தார். எனினும் கூட கூட்டணி தனக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்ற அதிருப்தி காரணமாகவே ஓபிஎஸ் அவர்கள் நீண்ட காலமாகவே என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகிவிட்டாராம். அதாவது பாஜகவின் உயர்மட்ட தலைவரை சந்திக்க அவர் மேற்கொண்ட பல முயற்சிகளும் அவருக்கு கைகூடவில்லை என்றுதான் பார்க்கப்படுகிறதா. சமீபத்தில் பிரதமர் மோடி தமிழகம் வந்தபோது கூட அவரை சந்திக்க ஓபிஎஸ் அவர்களுக்கு வெளிப்படையாகவே கடிதம் எழுதி அனுமதி மறுக்கப்பட்டது. இந்த அமைப்புகளுக்கு பிறகுதான் தனது ஆதரவுடன் அவர் ஆலோசனை ஒன்று நடத்தினாராம் ஓபிஎஸ். தேஜே கூட்டணியிலிருந்து கண்டிப்பாக அவர் விலகுவதாக அறிவித்திருந்தார். இது தமிழக அரசியல் வட்டாரங்களில் ஒரு பெரும் அதிர்வலைகள் எல்லாம் ஏற்படுத்தியிருந்ததா. கூட்டணியிலிருந்து வெளியேறுவதை தொடர்ந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை அவர் 2 முறை சந்தித்து பல ஊகங்களுக்கு வழிவகுத்ததா. அதாவது ஓபிஎஸ் திமுக கூட்டணிக்கு செல்லக்கூடும் என்று ஒரு தரப்பினரும், நடிகர் விஜயின் அரசியல் நகர்வுகள் கண்டிப்பாக அவரை இணையக்கூடும் என்று மற்றொரு தரப்பிலும் பேசத் தொடங்கிவிட்டனர். இந்த நிலையில்தான் சென்னையில் மீண்டும் தனது ஆதரவாளர்களுடன் அவர் நடத்திய ஆலோசனைக்கு பிறகுதான் பண்ருட்டி ராமச்சந்திரன் வெளியிட்ட அறிவிப்பு ஒன்றை எதிர்பார்ப்புகள் மேலும் அதிகரித்ததா. அதாவது நம்முடைய அரசியல் பாதை என்பது மிகவும் தெளிவாக உள்ளது. இதன் முதல் படியாகத்தான் லட்சக்கணக்கான மக்களை ஒன்றிணைத்து ஒரு பிரம்மாண்ட மாநாட்டை மூத்தோர் மதுரையில் வரும் செப்டம்பர் 4ஆம் தேதி நடத்த முடிவு செய்துள்ளோம். இது வெறும் கூட்டணி மட்டுமல்ல, கொள்கை வகுத்து லட்சிய முழக்கத்தை நாட்டுக்கு அறிமுகப்படுத்தும் மாநாடாகத்தான் அமையும் என்று அவர் குறிப்பிட்டார். இந்த மாநாட்டில்தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு வழிகாட்டும் வகையில் அரசியல் முடிவுகள், தெளிவான தீர்மானம், கொள்கை பிரகடனம் இருக்கும் என்று ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்ததாக அவர் கூறியிருந்தார். அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, மாநாடு குறித்து முடிவுகள் தெளிவாக நிலையில்தான் சிவகங்கை செய்தியாளர் பேசிய ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்த கருத்துக்கள் பலரும் கடும் எதிர்ப்புகள் எல்லாம் தெரிவித்து வருகிறார். அதாவது ஓபிஎஸ் முதலில் விஜயுடன் தான் கூட்டணி அமைப்பதற்கு பற்றி கேட்டபோது எதிர்காலத்தில் எதுவென்றாலும் நடக்கலாம், இந்த தேர்தலுக்கு கண்டிப்பாக பல புயல் சூறாவளி எல்லாம் வீசக்கூடும் நிலையில்தான் இந்த தேர்தல் அமையும் என்று ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருந்தார். பிறகு அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் சிதறி கிடப்பதால் கண்டிப்பாக திமுக ஆட்சிதான் வர வாய்ப்புள்ளதாக அவர் பேசி வருகிறார். எம்ஜிஆர் தொண்டர்களுக்கு உருவாக்கிய அதிமுகவின் பொதுச்செயலாளரை தொண்டர்கள் மூலமாகவே தேர்வு செய்யும் விதிமுறைகளை தற்போது வரை மாற்றப்பட்டுவிட்டது. அதை மீண்டும் கண்டிப்பாக நாங்கள் நிலையாட்ட நீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் தொடங்குவோம் என்று ஓபிஎஸ் அவர்கள் எதிர்க்கட்சியாளர் எடப்பாடி மீது கடும் கண்டனங்கள் எல்லாம் தெரிவித்து வந்தாராம். இது குறித்து தான் நம்மிடம் பேசிய மூத்த பத்திரிகையாளர் அவர்கள், ஓபிஎஸ் ஒருங்கிணைந்தப்பாளரும் துணை முதலமைச்சராக இருந்தவர்தான் இப்போது அவருக்கு தனக்கு தலைமை பதவி வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார். இந்த சூழலில்தான் அதிமுக கூட்டணி வலிமையாக இல்லை, எனவே திமுக ஆட்சிதான் வருவதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதாக ஓபிஎஸ் கூறிய செய்திகள் அரசியல் வட்டாரத்திலே ஒரு பெரும் பரபரப்பை எல்லாம் கிளப்பி வந்ததாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.